அதனால தான் ரகசியம். எல்லா சிவன் கோயிலையும் ரகசியம் கிடையாது. சிதம்பரத்தில் மட்டும் ரகசியம்.
சிதம்பரத்துல மட்டும் சிதம்பரம் ரகசியம் உண்டு.
அது பிரபஞ்சத்தினுடைய கால சக்கரத்தினுடைய ரகசியம் அங்கே இருக்கு. சிவபெருமானை நடராஜர் வடிவத்தில் வழிபடுகிற பழக்கம் தமிழகத்தில் மட்டும்தான் இருக்குது. கரெக்டா?
ஆமா, தமிழ்நாடு அது தமிழோட ஒரு பெருமைன்னே சொல்றாங்க. அந்த சிவ வழிபாடு தமிழனோட பெரு
சுவிட்சர்லாந்தில் இருக்கிற அறிவியல் ஆராய்ச்சி மையத்தில் இந்திய அரசு நடராஜர் சிலையை கொண்டு போய் கொடுக்குது. அவங்க நிறுவுறாங்க. கீழே கல்வெட்டு பிரபஞ்சத்தினுடைய கால சக்கரத்தை விளக்குவதற்கு விளக்குகிற விதத்தில் இந்த நடராஜர் சிற்பம் அமைந்திருக்கிறது. இதனுடைய முழுமையான அறிவியல் விஷயங்கள் இன்னும் ஆராய்ந்து கண்டறியப்படவில்லை. இப்போ கண்டறியப்பட்டால் பேட்டன் யாருக்கு போகும்?
ஆரியத்துக்கு தான் போவோம். இவங்க சொல்றாங்க இந்த
ஆரியம் என்பது நீங்கள் மத்திய ஐரோப்பாவிலேருந்து கொண்டு போய் விட்டுட்டீங்க. அப்போ ஏன் பேட்டனை திருடி கொண்டு போய் வெளிநாட்டுக்காரனுக்கு விற்கிறதுக்கு தானே ஆரிய திராவிட இனவாதம். கரெக்டா இல்லையா? இப்போ டைம் டிராவலில் நீங்கள் ஒரு
ஸோ உண்மையான பெரியாரிஸ்டா இருந்திருக்காங்க எல்லாரும் இவங்கெல்லாம்.
யாரு ஐய இந்த குரூப் வச்ச வேலையால் தான் ஈவே ராமசாமி
ஓகே,
சார். இவங்கெல்லாம் மெயின் ஓனர்ஸ் சார். இவர் கடைசி கட்ட வேலையாள்.
மெயின் ஒன்று
நீங்கள் வேற நல்லா சொன்னீங்க போங்க. அவங்களுடைய இம்ப்ளிமெண்டேஷன் இப்போ அதாவது ஆரிய திராவிட இனவாதம் என்பது ஒரு கட்டுக்கதை. அதை கொண்டு வந்து முதல்ல வைக்கிறாங்க. நீங்கள் என்ன வேணால் சொல்லுங்களேன், தமிழர்கள் ஒரே குழப்பத்திலே இருப்பாங்க. இன்றைக்கி பரவாயில்ல, இந்த இன்டர்வியூ நான் ரொம்ப நல்ல விஷயம் பேச தான் நான் நினைக்கிறேன். தமிழர்களை வந்து ஒரு குழப்பத்திலே வச்சுக்கிட்டே இருப்பாங்க தமிழர்கள். இப்போ ஒன்றும் இல்லை, நாம் என்ன சொன்னோம், BJP என்ன சொல்லுது? தமிழகத்தில் தமிழ் கலாச்சாரம் அப்படின்னு சொன்னால் அது இந்து கலாச்சாரம் தான். இந்து கலாச்சாரம் வேற, தமிழ் கலாச்சாரம் வேறன்னு சொல்றது முட்டாள்தனம். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த ஆரிய திராவிட இனவாதத்தை பாட புத்தகத்தில் கொடுத்து கரெக்டாக அந்த டீனேஜ் ஆரம்பிக்கிற அந்த அறிவு தேடல் ஆரம்பிக்கிற ஆறாம் கிளாஸ்லேருந்து எட்டாம் கிளாஸ் வரைக்கும் தான் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த ஆரிய திராவிட இனவாதத்தை நீங்கள் ஸ்கூலில் படிச்சிருப்பீங்க.